ஹலோ மக்களே, குழந்தைகளுக்கு நம்ம பெருசாக ஃபஸ்ட்டு செய்கிற ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா? அவங்க என்ன பண்ணாலும் NO சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் NO சொல்லி பழகாதீங்க. அதுக்குன்னு எல்லா விஷயங்களுக்கும் சொல்ல கிடையாது. இப்போ ஒரு ஃபேன் ஓடிட்டுருக்கு, கை வைக்க போகிறாங்களா, NO சொல்லலாம். ஒரு கத்தி, சிசர்ஸ் இந்த மாதிரி பொருளை எடுக்கிறாங்களா, NO சொல்லலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. அதே சமயத்தில் வந்து குழந்தைங்க ஒரு செவுத்துல கிறுக்கிறது, இல்லை நம்ம சமைக்கும்போது மாவில் கை வைக்கிறது, அரிசியில் கை வைக்கிறது, தண்ணியில் கை வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் NO சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் அந்த குழந்தையோட மைண்ட் செட் எப்படி மாறிடும்னா, ஒரு போல்ட்னஸ்ஸே இல்லாமல் கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் செய்யணும், தைரியமாக ஒரு இடத்துல முடிவெடுக்கணும்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப யோசிப்பாள், பயப்படுவாள். இதை செஞ்சால் தப்பாயிடுமோ ன்ட்டு சொல்லிட்டு ரொம்ப யோசித்து பயப்படு. ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல வந்துட்டு அந்த போல்ட்னஸோடு பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அந்த மைண்ட் செட்டு வராது. ரொம்ப யோசித்து பயந்து பயந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லா விஷயத்துக்கும் NO சொல்லி பழகாதீங்க. நம்ம வந்து என்ன மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் அவங்களோட ஃப்யூச்சருக்கு வந்துட்டு அவுட்புட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம NO சொல்லி NO சொல்லி தட்டி வச்சுட்டே இருந்தோம்னா அவங்க வளரும்போது அவங்க மைண்ட் செட்டுமே வந்து இது பண்ணால் தப்பாயிடுமா, அது பண்ணால் தப்பாயிடுமான்ட்டு ஒரு இதாகும். இப்போ என் குழந்தையெல்லாம் நான் மாப் போடும்போது 1.5 வயசு பாப்பா தான் எனக்கு. மாப் போடும்போது அவளும் வந்து மாப்பை பிடிச்சி இழுத்து போட்டுட்ருப்பா. நான் வீடு கூட்டினா அவள் விளக்கமாறு எடுத்து அவளும் பிடிச்சி இழுத்துட்ருப்பா கூட்டுறேன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணாலும் அப்படியே பண்ணுவாள். நான் வந்துட்டு NO இதை பண்ணக்கூடாது, தண்ணியில் விளாடாத சொல்ல மாட்டேன். நான் மாவு பிசைஞ்சிட்ருக்கேன், சப்பாத்திக்கெல்லாம் பிசைஞ்சன்ட்டாக்க என் குழந்தை வந்து கையை வச்சான்னா ஒரு பவுலில் அள்ளி போட்டு அவளுக்கும் தண்ணி எடுத்து கொடுத்து இந்தா பெச, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. ஒரு பிடி மாவில் வந்து ஒன்றும் நமக்கு சேவ் ஆக போகிறதும் கிடையாது, ஒன்றும் லாஸ் ஆக போகிறதும் கிடையாது. வேறு ஏதாவது நான் இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கிறனாக்கா கேக்குக்கெல்லாம் கொடுக்குற அந்த பிளாஸ்டிக் கத்தி இல்லைன்னா மிக்சி ஜாருக்கு இருக்கிற பிளாஸ்டிக் கத்தி எடுத்து அவள்கிட்ட கொடுத்து இந்தா நீ கொஞ்சம் உரி நான் கொஞ்சம் உரிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே. ஏன்னா அப்படி பண்ணும்போது அவளுக்கு வந்துட்டு நம்ம செய்கிறோம், அம்மா இப்படி பண்ணுறாங்க நம்மளும் இது பண்ணுறோங்கும்போது நம்ம சமைக்கிறது பார்த்தோம்னா அவளோட குக்கிங் ஸ்கில் கூட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். அது பத்தாததுக்கு அவள் வீட்டு வேலைகள்லாம் வந்து நம்ம கூட சேர்ந்து செய்யும்போது நாளைக்கு நம்மளால் நமக்கு வந்து முடியாத சமயத்தில் ஏதோ ஒன்று பண்ணுமான்னு சொன்னால் ஓகேன்னு பண்ணுவாள். நம்ம இப்போ NO சொன்னோன்னா ஃப்யூச்சரில் நமக்கு முடியாத சமயத்தில் அவளை பண்ணுடானாக்கா அவள் NO சொல்லிட்டு போயிடுவாள், நோம்மா முடியாதுன்ட்டு போயிடுவாள். அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். நல்லா துணி துவைக்கும் போது என் பொண்ணு உள்ளே வந்தாள்னாக்கா அவளை மேக்ஸிமம் நான் ஸ்டார்டிங்கில் NO சொல்லுவேன், சளி பிடிக்கும்னு. இப்போல்லாம் அது கிடையாது. வா இந்த ஒரு கர்ச்சீஃப் நீ துவ, நான் மிச்ச துணி துவைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு சமயத்தில் அதையும் பண்ணிடுவேன். தண்ணியில் விளையாண்டாலும்னா கொஞ்ச நேரம் விளாடு அவ்வளோதான்னு சொல்லிட்டு அவளை அதையுமே ஃப்ரீயாக விட்டுருவேன். ஸோ நிறைய NO சொன்னோன்னா அவங்களோட க்ரியேட்டிவிட்டி தன்னாலே வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம அவங்க பண்ணுறதுக்கு கூட கைடன்ஸாக இருக்கலாம். பட் இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுன்னு வந்துட்டு நம்மளே வந்து எல்லா விஷயங்களையும் டிசைட் பண்ணக்கூடாது. நம்ம தான் குழந்தையோட க்ரியேட்டிவிட்டியை வந்துட்டு அதிகமாக்கணும். ஸோ பேரண்ட்ஸ் எல்லா விஷயத்துக்குமே வந்துட்டு NO சொல்லி பழகாதீங்க, ஓகேவா?